PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 சாமுவேல் அதிகாரம் 1 இறைவார்த்தை 17. இஸ்ரேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டருள்வார். அன்பார்ந்தவர்களே, இதோ இந்த நாளில் இறைவன் சொல்வது, நீ என்னிடத்தில் உன் மனம் திறந்து ஜெபித்த அனைத்து காரியத்திற்கும் நான் உனக்கு பதில் கொடுக்க போகிறேன், உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் கேட்டருள்வேன் என்று இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் வார்த்தை கொடுத்திருக்கின்றார். நெடுநாளாய் கேட்ட ஜெபத்தின் கருத்துக்கள், நெடுநாட்களாய் மனவேதனையோடு கேட்ட ஒவ்வொரு காரியத்தையும் இறைவன் இந்த நாளில் அவர் கண்ணோக்கமாய் இருக்கின்றார். அவர் உங்கள் விண்ணப்பத்தின் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பவராய் இருக்கின்றாராம். ஆகையால் மன நிறைவோடு இருப்போம். இறைவன் நிச்சயம் நம்முடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கின்றார், பதில் கொடுப்பார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான்.